என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தருணம் வந்து விட்டது. இத்துணை நாட்களாக கண்ணீர் மட்டுமே வடித்து கொண்டிருந்தாய். நல்லவர்களுக்கு காலமே கிடையாதா? நான் நல்லது செய்தும் இங்கு கண்ணீரை மட்டும்தானே வடித்து கொண்டு இருக்கின்றேன். எனக்கு தீங்கு செய்தவரும் எனக்கு தீமை விளைவித்தவரும் அங்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றார்கள். எனக்கு இதற்கான தீர்வு எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று தெரியாமல், விடையே தெரியாமல் வாழ்வில் குழப்பத்தோடு வலம் வந்து கொண்டிருந்தாய். இனி உனக்கு குழப்பத்தை தீர்த்து ஒரு தெளிவான பாதையை உனக்கு முன்னால் நான் சென்று உனக்கு நல்லதை விளைவிக்கத்தான் இந்த முருகன் வந்து இருக்கின்றேன். உன்னை கண்ணீர் விட வைத்து விட்டு அவர்கள் அங்கு சந்தோஷமாக இருந்து விடலாம் என்று அங்கு தவறாக அல்லவா கணக்கை போட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் சூழ்ச்சி அத்தனையும் உடைத்தெறிந்து விட்டு உனக்கு நல்லதையும் நன்மையும் விளைவிக்க இந்த முருகன் நானே வந்து இருக்கும் போது உன்னை கண்ணீர் விட வைத்தவரை பற்றியெல்லாம் நீ கலக்கம் கொள்ளாதே, நீ கவலையும் கொள்ளாதே. என் தங்கமே, உனக்கு முக்கியமான கேள்விக்கு பதில் கிடைக்காமல் தானே இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். வாரத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறத்தான் போகிறது. எல்லா நாட்களையும் மாற்றியமைத்து இனி வருகின்ற நாட்கள் உனக்கு சாதகமாக தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் கவலையாக இருந்தாயோ அதையே உனக்கு சாதகமாக மாற்றித் தரும் அமைப்பைத்தான் இந்த முருகன் தருவதற்காக நானே வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? கவலைப்படாதே என் பிள்ளையே. உன்னை பார்த்து எல்லோரும் இங்கு பாராட்டுகின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக வந்து இருக்கின்றேன். யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்லி கொண்டு இருந்தார்களோ அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற நேரத்தையும் காலத்தையும் உருவாக்கிவிட்டேன். உனக்கு மன்னிப்பு என்ற வார்த்தையை நான் உனக்கே உனக்கென்று உரிதாக்க வந்து இருக்கும் போது எதை பற்றியும் யோசிக்காதே. அவர்கள் கண்ணீர் விட வைத்து விட்டார்களே என்று கலக்கமும் கொள்ளாதே. எல்லா கலக்கத்திற்கும் விடை தந்து நான் உனக்கு வெற்றியை உன்வசமாக்கத்தான் போகிறேன். இனி நடப்பதும் நடக்கப் போவதும் விதியின் வசத்தால் கிடையாது. இந்த முருகன் எழுதிய எழுத்தால் தான் உனக்கு நடக்கப் போகிறது. விதியை மாற்றியமைப்பதற்கு நானே இந்த முருகன் வந்து இருக்கும் போது எதற்காக அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொண்டு வருந்தாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும், வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாகத்தான் அமையப் போகிறது.
என் வார்த்தைகள் மீதும் என் மீதும் நம்பிக்கை இருப்பதனால தானே நீ என்னை சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் போது என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிட்டு விடுவேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல வழியை நிச்சயம் நான் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த தருணம் வெற்றியாகத்தான் இனி அமையப் போகிறது. நீ தனியாய் படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்கள் மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும்படியாகத்தான் இந்த முருகன் உன்னை உயர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். ஏணிப்படியை ஏற ஆரம்பித்து விட்டாய். இனி சுற்றி உள்ளவர்கள் நினைத்து கவலை அடையாதே. ஐயோ எனக்கு இப்படியாகி விட்டதே என்று யோசிக்காதே. உச்சத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். எதன் உச்சத்தில் தெரியுமா? விரக்தியின் உச்சத்தில் வெறுப்போடு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இவ்வளவுதானா வாழ்க்கை முடிந்தே விட்டதா, இதற்கா ஓடி சாடி கொண்டிருந்தோம் என்று யோசித்தாய். என் தங்கமே, நீ பயப்படாதே. எங்கே முடிந்தே விட்டது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, எங்கே முற்றுப்புள்ளி வைத்து நீ திருதருவென முழித்து கொண்டிருந்தாயோ, அதை திருப்பமாக உயர்த்துவதற்கு நானே வந்திருக்கும் போது நானே வார்த்தையாக மட்டுமல்ல வாழ்க்கையாகவே இந்த முருகன் வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்ததற்கு மேலானதாகவே நான் உனக்கு தரமானதாகத்தான் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு காத்திருந்தாய், நிச்சயம் வெற்றிதான். யாம் இருக்க பயமேன்?